வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே அதிகமான சத்துக்களுடைய ஆட்டு ரத்த பொரியல் எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஆட்டு ரத்தம் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஏன்னா வெளியே வச்சிங்கன்னா அதில் தண்ணியாக விட்டுட்டே இருக்கும், ரத்தம் வேஸ்ட் ஆகிடும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நீங்கள் சமைக்க சொல்ல எடுத்து செய்யுங்க. இப்போ நான் சமைக்க சொல்ல எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. ஒரு சிலருக்கு கரைச்சி செய்ய பிடிக்காது. ஒரு சிலர் இட்லி பாத்திரம் இல்லைன்னா வேறு ஏதாச்சும் குக்கரில் ஆவி கட்டிட்டு கட் பண்ணிட்டு செய்வாங்க. ஆனால் நான் இப்படி தாங்க செய்வேன். நீங்கள் இப்படி செஞ்சு கொடுங்க, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆட்டு ரத்தம் சும்மா கிடையாதுங்க. எப்படியாப்பட்ட ரத்த சோகையாக இருந்தாலும் அதை சரிப்படுத்தி கொடுத்துரும் நம்மளுக்கு. அதில் இரும்பு சத்து அவ்வளோ நிறைய இருக்குங்க. கண்டிப்பாக செய்யுங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் ஒமேகா 3யும் இருக்குது, பாஸ்பரஸ், நிறைய பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. இது நிறைய பேர் தெரியாததால செய்ய மாட்டாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக ஒரு சண்டே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அகலமான பாத்திரம் வச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா இஞ்சும் பூண்டும் நல்லா தோலெல்லாம் உரிச்சு எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுட்டு இஞ்சியும் பூண்டும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு 5-6 பச்சை மிளகாவையும் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது கூடவே மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நிறைய உப்பு போடாதீங்க, ஏன்னா ஆட்டு ரத்தத்துலேயே ஆல்ரெடி ரத்தம் போட்டு தான் உப்பு போட்டு தான் வச்சிருப்பாங்க. கடைகள்லேயும் உப்பு போட்டு தான் வச்சிருப்பாங்க. அது நல்லா கட்டி ஆகணுன்றதுக்காக நீங்கள் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம ஆல்ரெடி நம்ம ரத்தத்தை வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்கோம். மஞ்சத்தூள் அதில் கொஞ்சம் போட்டு கரைச்சி தான் வச்சிருக்கோம். அந்த ரத்தத்தையும் அதில் ஊற்றிட்டு இது வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கவே வைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சிம்மிலேயே வச்சுட்டு நல்லா கலந்து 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 விடுங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு அடி பிடிச்சி தீஞ்சிரும், நம்மளுக்கு சாப்பிடவே முடியாது. இது எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ நேரம், ரொம்ப நேரமாக எனக்கு குறைஞ்சது ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே நான் சிம்லேயே வச்சு பொறுமையாக கலந்து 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 விட்டேன். மட்டன்னாலே யாரும் விட மாட்டாங்க. மட்டனில் இருக்க எல்லா பேர் பார்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் தான். எதுவுமே சரி, மட்டன் மூளையாகட்டும், மண்ணீரல் ஆகட்டும், டப்பா, அப்புறம் போட்டி, தோஞ்சல், எல்லாமே மார்கண்டம் எல்லாமே ரொம்ப சத்தானது தான். அதே போல் தான் ரத்தமும். ரத்தத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. நிறைய பேர் பெனிஃபிட்ஸ் என்னன்னு தெரியாமலே யூஸ் பண்ண மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவங்க பெருசாக பெருசாக இதை நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதில் சோடியம், கால்சியம் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நான் பார்த்த வரைக்கும் நிறைய இருக்குது. அது இல்லாமல் அம்மாவே சொன்னாங்க, ரத்த சோகை இருக்கவங்களுக்கு ரத்தம் செஞ்சு கொடுத்தா அவ்வளோ நல்லதுன்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரத்தம் நல்லா சூப்பராக சுருண்டு பொடி மாசு மாதிரி வரும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தூவிக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம் நம்ம. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொத்தி விட்டிங்கன்னா சூப்பராக முட்டை பொடி மாசு மாதிரி வரும். அந்த மாதிரி வர சொல்ல உங்களுக்கு ரத்தம் பொரியல் பார்த்தீங்கன்னா தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். இதுக்கு மேலே நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்குதுன்னா நீங்கள் இறக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ரத்த பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் ரெசிபி, சூப்பராக இருக்கும்.